வாழ்க்கையை எப்பொழுதும் அனுபவித்து மகிழுங்கள். உங்களை உணராத இடங்களில் நீங்கள் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்களை ஒதுக்கியவர்களுக்கும் நல்லது. கடந்து போன நினைவுகள் கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்காமல் இருப்பதே நல்லது. காலத்தை வீணாக்காமல் உங்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்டு அனுபவிக்க துவங்குங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதே. ஆறுதலாக வருபவர்களே ஒரு நாள் உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுவார்கள். தலையில் இருக்கும் வரை அழகுபடுத்தி ரசிக்கும் நாம் அதுவே வெட்டப்பட்டு தரையில் விழுந்த பிறகு அருவருப்புடன் பார்க்கிறோம். எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இருக்கும் இடத்தை பொறுத்துதான் அதன் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று மற்றவர்கள் சொன்னால் அவர்கள் உங்களை அதிகம் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தமல்ல. அவர்கள் உங்களை மட்டம் தட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது நபரை பற்றி யோசிக்காமல் எவ்வளவு நேரம் உங்களால் பேச முடிகிறதோ அதுவே உபயோகமான உரையாடல். மற்றதெல்லாம் வீணான நேரத்தை விரையும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்களின் முன்னால் ஒருபோதும் அழுது விடாதீர்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது உங்கள் கஷ்டத்தை அல்ல, உங்கள் கண்ணீரை தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு கனிவான பார்வை, ஒரு அன்பான புன்னகை, இவை போதும். உறவுகளுக்குள் உங்களால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்ட முடியும். அழகாய் பேசுவதை விட அன்பாய் பேசி பழகுங்கள். அழகாய் பேசும் பல வார்த்தைகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வார்த்தைக்கு உணர்வுகள் அதிகம். அன்பு விலை மதிப்பில்லாதது. யாருடைய அன்பையையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். அன்பை கொடுக்கும் ஒருவரால் தான் பிறருடைய உண்மையான அன்பையும் உணரவும் முடியும். உங்களிடம் அன்பு அளவில்லாமல் இருந்தாலும் அதை இன்னொருவருக்கு அளவோடு கொடுத்தால்தான் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இல்லை என்றால் விரைவில் தூக்கி எறியப்படுவீர்கள். உங்கள் அன்பும் நீங்களும் பல சண்டைகள் பிடிக்காததால் வருவதில்லை, அளவுக்கு அதிகமாக பிடித்ததால் கூட வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைதான். ஆனால் எப்பொழுதும் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கெட்டுதான் போகிறது. உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது என்பது உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கையில் கிடைக்கும் எதையும் பொக்கிஷமாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு முறை நழுவ விட்டால் நீங்கள் திரும்ப தேடும்போது அதற்கு உயிர் இல்லாமல் கூட போகலாம். எல்லோரும் தன்னை சிறந்தவர்களாக காட்டிக்கொள்ளத்தான் மற்றவர்களை பற்றி குறை கூறி விமர்சனம் செய்கிறார்கள் என்பதே உண்மை. ஒருவர் செய்த நன்றியை மறந்தவர்கள் அவர்களின் மனசாட்சிக்கு கூட நேர்மையாக இருப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரையும் முழுவதுமாக நம்பாதே. இந்த உலகில் தேவையில்லாமல் யாரும் உங்களோடு பழகுவதில்லை என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். சாவியை நாம் தொலைத்துவிட்டு தண்டனையை பூட்டுக்கு கொடுக்கிறோம். தண்டிக்க தெரிந்த நமக்கு தவறு யாருடையது என்பதை மட்டும் ஆராய்ந்து பார்க்க நேரம் இருப்பதில்லை. ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதில்லை. உன்னை ஒருவர் இகழ்த்துவதால் நீ தாழ்ந்து விடப் போவதில்லை. என்றுமே நீயாகவே நீ இருப்பதுதான் நல்லது.
சிலரிடம் தாமரை இலை போல் இருந்து விடுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத அவர்களுடைய சிந்தனைகளை எடுத்து உங்கள் மனதில் ஒட்டி கொள்ளாதீர்கள். ஒருவரை காயப்படுத்தும் முன் நன்றாக யோசியுங்கள். நீங்கள் ஏற்படுத்துகின்ற காயங்கள் மன்னிக்கப்படலாமே தவிர என்றும் மறக்கப்படுவதில்லை. எப்படி பழக வேண்டும் என்பதை விட எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பதுதான் உறவுகளில் முக்கியமானது. ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சிக்க கூடாது. நாம் தாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் எல்லோருக்கும் நல்லது. யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் தராசும் அல்ல, நீங்கள் எடைக்கல்லும் அல்ல. பொருத்தமாக வேண்டும் என்று தேடி தேடி தேர்ந்தெடுத்தவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் பிரிந்து போய்விடும். வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கி தான் வந்தாக வேண்டும். எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் தேடலில் பிழை இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் தேடுவதே பிழையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யதார்த்தமாக கிடைத்தவைகள் தான் எதிர்பார்க்காத நாள் வரை வாழ்வில் நம்மோடு தொடர்ந்து வரும். இது பொருட்களுக்கு மட்டுமல்ல, சில உறவுகளுக்கும் பொருந்தும். இரக்க குணம் தேவைதான். ஆனால் மற்றவர்கள் நம்மை ஏமாளி என்று சொல்லும் அளவுக்கு இரக்க குணம் தேவையில்லாதது. உனக்கு பிடித்தமான விஷயங்களில் எப்பொழுதும் எச்சரிக்கையாயிரு. ஏனென்றால் விதி எப்பொழுதும் உனக்கு பிரியமான வடிவில்தான் உன்னை நெருங்கும். பேச விருப்பமே இல்லாத சிலரிடம் பதில்களை எதிர்பார்ப்பதை விட உங்கள் கேள்விகளை குறைத்துக் கொள்வதுதான் நல்லது. சில நாட்கள் பேசாமல் இருந்துவிட்டால் சில உறவுகள் அறுந்து போகும், பல உறவுகள் மறந்தே போகும். கல்மனம் படைத்தவர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. அனைவருமே யாரோ ஒருவரால் கல்லாக்கப்பட்டவர்கள்தான். ஒருவருடைய பலவீனம் அன்புதான் என்றால் அதனோடு விளையாடி பார்க்காதீர்கள். ஏனெனில் அது அன்பு மட்டும் அல்ல, அவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் தான். வாழ்க்கையில் அறிவுரைகளில் புரியாதது அனுபவங்களில் புரிந்துவிடும் சில வழிகளோடு. அடுத்தவர் முகத்தில் கரியை பூச வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதனால் அவர்கள் கையில் கரியாகிவிடும் என்பதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. தனக்கு மற்றவர்களிடம் ஒரு வேலை முடியும் வரை அவர்களைப் போல எவரும் இல்லை என்பதில் தொடங்கி அந்த வேலை முடிந்த பிறகு உன்னை போல் 1000 பேர் கிடைப்பார்கள் என்பதில் முடிவடைந்து விடுகிறது. சில மனிதர்களின் உறவுகள் நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் பறவையின் சிறகு ஒன்று கீழே விழுந்தால் அது பறப்பதை பாதியில் நிறுத்தி விடுவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் உன் வாழ்க்கை பயணத்தை பாதியில் நிறுத்திவிடாதே. உங்களுக்கு வரும் துன்பம் கூட ஒரு வாய்ப்புதான். அதை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதில் தான் உங்களது திறமை இருக்கிறது. நீ விதைத்தது ஒன்றாயிருக்க விளைவது வேறொன்றாயிருக்க வாய்ப்பே இல்லை. உங்கள் நம்பிக்கையை உடைக்கும் செயலை ஒருபோதும் செய்து விடாதீர்கள். அதனால் அவர்களின் மனம் உடைந்தால் எதை கொண்டும் நீங்கள் சரி செய்யவே முடியாது.
ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். ஒருபோதும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது உன்னுடைய மனம்தான் உடைந்து சிதறிவிடும். உங்களை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் நீங்கள் மட்டும்தான் தேவை என்று சொல்பவர்களிடம்தான் உண்மையான பாசம் இருக்கும். வாழ்வில் அவர்களை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். ஒருபோதும் மற்றவர்களை தாழ்த்தி பேசாதீர்கள். ஒருவரை தாழ்த்தி பேசும்போது உங்கள் எண்ணம் எவ்வளவு கீழ்த்தரமானது என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி ஆகிவிடும். நல்லதோ கெட்டதோ மற்றவர்கள் வாழ்வில் நீங்கள் என்னவெல்லாம் செய்தீர்களோ அதே விஷயங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தேறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து விடாதே. சில சமயம் நடக்காதது கூட நம் நன்மைக்குத்தான் என்பதை காலமே நமக்கு உணர்த்திவிடும். பொய் சொன்னதற்கான தண்டனையாக சில நேரங்களில் அவர்கள் சொல்லும் உண்மைகள் கூட நம்பப்படுவதில்லை. பொய்கள் என்றும் உங்களை காப்பாற்றாது. உண்மை ஒருபோதும் உங்களை கைவிடாது. தான் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க துணிந்தவர்கள். மௌனமே சிறந்த பதில் என்று பேசாமல் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உறவுகளை வெல்ல நினைப்பவர்கள். நீங்கள் உறவுகளை வெல்பவரா இழப்பவரா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். வாழ்க்கையில் உன் செயல்களில் எப்பொழுதும் கவனமாக இரு. நீ எதை விதைக்கிறாயோ அதையே தான் அறுவடை செய்ய போகிறாய். உன் தவறை நீ ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியாத போது மற்றவர்களின் தவறை சுட்டிக்காட்டும் தகுதி உனக்கு இல்லவே இல்லை என்பதை ஏற்றுக்கொள். உங்கள் மனதில் கடுகளவும் பொறாமை குணம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லைதான். ஆனால் நீங்கள் ஆடாக இருக்கும் பட்சத்தில் நரிகளுக்காக இரக்கப்படுவது என்பது உங்கள் முட்டாள்தனம் என்பதை நீங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உங்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நீங்கள் அவர்களுடன் அதைவிட நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களுடன் தவறான முறையில் நடந்து கொண்டால் நீங்கள் அதற்காக ஒன்றும் செய்யாமல் அவர்களை விட்டு விலகி வெகு தூரம் சென்று விடுங்கள். உன் வாழ்க்கையை நீ சந்திக்கின்ற நல்லவர்களுக்காக அர்ப்பணித்துக் கொள். ஒருபோதும் நடிப்பவர்களுக்காக அர்ப்பணித்து விடாதே. அவர்கள் உன்னை அடிமையாக்கி அழித்து விடுவார்கள். வஞ்சத்தை நெஞ்சில் வைத்து பொய்யாக கொஞ்சி பேசும் சில உறவுகள் கொடிய நஞ்சுக்கு சமம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சிலரை விலகி வைப்பதும் சிலரிடம் இருந்து விலகி இருப்பதும் நல்லதுதான். நம் சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. இவன் எப்போது கீழே விழுவான், நாம் போய் தூக்குவது போல் நடித்து அறிவுரை கூறலாம் என்பதே உன்னை சுற்றி இருக்கும் சில மனிதர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். வாழ்க்கையில் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன இன்பங்களையும் ரசிக்க தெரிந்தவனே வாழ்க்கையை நன்றாக வாழ தெரிந்தவன். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட கொஞ்ச நாட்கள் அவர்களை பாராமல் இருந்து பார். அப்போதுதான் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும்.
நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்பே நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். பேசும் வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனமாக இருங்கள். திரும்பி பார்க்க வைக்கும் வசீகரமான முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் அன்பான குணம் ஒரு சிலருக்கு மட்டுமே இருக்கும். பல நேரங்களில் பணம் படைத்தவனிடம் பகைவனும் நண்பனாகி விடுகிறான். சில நேரங்களில் குணம் படைத்தவனிடம் நண்பனும் எதிரியாகி விடுகிறான். சில சுயநலவாதிகளுக்கு அடுத்தவர்களின் கஷ்டங்களை பற்றியோ கவலைகளை பற்றியோ எந்த ஒரு அக்கறையும் இருக்காது. அவர்களின் காரியம் முடிந்தால் மட்டும் போதும் என்று சுயநலமாக சிந்திப்பார்கள். நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள் என்பதை எப்பொழுதும் நினைவில் வையுங்கள். நம்மை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகி செல்லுங்கள். நம்மை பொக்கிஷமாக நினைப்பவர்களும் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு கூட்டமே உன்னோடு இருந்தாலும் கஷ்டமான நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவுகள் மட்டுமே உனக்காக தோள் கொடுக்கும். நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, நீயாகவே உடனே எழுந்துவிடு. கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட உன்னை சுற்றி ஒரு கூட்டமே எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறது. நம்மை புரிந்து கொள்ளாதவர்களிடத்தில் நாம் நேர்மையான வாதங்கள் எத்தனை வைத்தாலும் சரி, தீர்ப்புகள் எப்பொழுதும் நமக்கு சாதகமாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காயங்களும் வலிகளும் அதிகமான பிறகு நாம் கேட்கும் பாடல்களின் ஒவ்வொரு வரிகளும் கூட நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிகழ்வை ஞாபகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. உங்களை பற்றி யார் என்ன நினைத்தால் உங்களுக்கு அதனால் என்ன கவலை? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததையா அவர்கள் தெரிந்து வைத்திருக்க போகிறார்கள்? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ள அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். நீ எதை அதிகம் விரும்புகிறாயோ அதை மற்றவர்களுக்கு அதிகமாக கொடு. அது இன்னும் உன்னிடத்தில் அதிகம் பெருகும். நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் அவர்களுக்கு கொடுப்பாயானால் உனக்கானது விரைவில் உன்னை தேடி வரும். சிலரின் பார்வைக்கு நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டிருந்தால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். நம்மை நாம் நல்லவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் கொஞ்சமும் இல்லை. காலம் அதை சிறப்பாக செய்து காட்டும். அதுவரை பொறுத்திருங்கள். உண்மையான உறவுகளுக்கு எப்பொழுதும் விட்டுக் கொடுங்கள். உறவு என்ற பெயரில் உங்களை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டு விலகிவிடுங்கள். எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பது கொஞ்சம் ஆபத்தானதுதான். பல நேரங்களில் நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விடாது. சிலர் யாரிடமும் அதிகமாக பழக்கம் வைத்துக் கொள்ளாமல் ஒதுங்கியே இருப்பார்கள். அதற்கு காரணம் பயம் அல்ல, வாழ்க்கையில் சிலர் தந்த கசப்பான அனுபவங்களே போதும் என்பதால். கசப்பான அனுபவங்களையும் கடந்து செல்லுங்கள். கசப்பான அனுபவம் தான் உங்களுக்கான இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும்.
தானாக சாற்றிக் கொண்ட கதவை தட்டுங்கள், தப்பில்லை. ஆனால் தெரிந்தே சாத்தப்பட்ட கதவை மீண்டும் மீண்டும் தட்டாதீர்கள். அது ஒருபோதும் திறக்கப் போவதில்லை. அது உங்களுக்குத்தான் அவமானம். ஏதோ ஒன்றை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். சிலவற்றை இழந்ததால் கூட நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது யாருக்கும் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்காதீர்கள். நீங்கள் கோபமாக இருக்கும்போது யாருக்கும் எந்த பதிலையும் கொடுக்காதீர்கள். நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் தீராத துன்பத்தை அனுபவிப்பீர்கள். இந்த உலகமே நம்முடையது, இதில் வாழும் அனைவருமே நம் இரத்த சொந்தங்கள் என்று உணர்ந்து கொண்டால் யாருக்கும் யார் மீதும் வெறுப்பை காட்ட உங்களிடம் தேவையே இருக்காது. சதி செயல், சூழ்ச்சி, பழிவாங்கும் உணர்வு, விரோதம் இவற்றுக்கு வேலையே இருக்காது. இந்த ஒன்றை மட்டும் உணர்ந்து கொண்டால் உங்களுக்கு நன்மைகள் விளையும். அடுத்த நொடி நடக்கப் போவதை யாராலும் கணிக்க முடியாது. நாளை நடக்க இருப்பதை உங்களால் உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு வரும் காலத்தை மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு வாழ்வதே சிறந்தது. அடுத்த நொடி என்ன நிகழப் போகிறது என்பது நமக்கு முன்னமே தெரிந்துவிட்டால் நம் வாழ்வில் சுவாரஸ்யமே இருக்காது.